ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் shiva textile தான் வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்லேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து சேரீஸ் கலெக்ஷன் நிறைய போட்டிருக்காங்க. நூற்றி எழுபத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன்லாம் நிறைய இருந்தது. கிரேப் சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பத்து ரூபா ரேட்டில் நிறைய டர்க்கி கிரேப்பெல்லாம் இருந்தது. இந்த லைட் பிங்க் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொம்போது. இந்த கிரேப் சில்க் சேரீயோட ரேட்டு இரநூத்தி பத்து. இந்த செக்ஷனில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி தான் பார்த்துட்ருக்கோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. ஆஃபர் கலெக்ஷன் நிறைய போட்டதுனால ஒரு மணி நேரம் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு கம்மி உள்ள சேரீ எல்லாமே எடுத்திங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம பில் பண்ணிடணும். இப்போ இந்த செக்ஷனில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சில்க் சேரீ கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே சில்க் சேரீ கலெக்ஷன் நிறைய இருந்தது. இதில் சில்க் காட்டனில் ஒவ்வொரு சேரீ நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. காப்பர் ஜீரோவுக்கு வந்தது. இந்த பிங்க் கலர் சாஃப்ட் சில்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி இருபது ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே ரேட் கம்மியாக நிறைய கலெக்ஷன் இருந்தது. இந்த சில்க் சேரீயோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. இந்த சில்க் சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா. அதுக்கு வந்து அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் discount போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து சாஃப்ட் சில்க் சேரீ நானூற்றி எண்பது. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் வரும். இதுதான் ப்ளவுஸ் இந்த சேரீக்கு. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் வச்சுருக்காங்க.
முந்நூற்றி நாற்பத்தொம்போது. முந்நூற்றி நாற்பத்தொம்போது. பூராமே முந்நூற்றி நாற்பத்தொம்போது தான்.
இந்த pink colour silk cotton saree rate முந்நூற்றி இருபது. இந்த ப்ளூ கலரில் சாஃப்ட் சில்க் பிரித்து காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லா ஒரு ரெண்டு சைடில் மீடியமாக பார்டர் வந்திருக்கு. ஐநூற்றி இருபது ரூபா இந்த சாஃப்ட் சில்க் சேரீயோட ரேட்டு.
இது எல்லாமே tissue தான் கொடுத்துருக்காங்க. tissue சில்கே உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தான் ரேட்டு. ஜோதிகா tissue, நீத்து அம்பானி tissue எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் இருக்கிறதுனால ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே இருக்க இந்த tissue சில்க் சேரீ ரேட் எல்லாமே உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. செல்ஃப் டிசைன்லேயும் இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தைய கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க.
இது என்ன சேலைண்ணே? ஆ, அரவிந்தா ஆறு.
இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு tissue கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சேரீ காம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. நாலு சேரீ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதில் டோலோ சில்க்கு உங்களுக்கு லினன் cotton, ஃபேன்சி cotton எல்லாமே கலந்து கொடுத்துருந்தாங்க. சேரீ எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருந்தது எல்லா சேரீயுமே.
ஒன்று தனியாக எடுத்தால் இரநூத்தி நாற்பத்தொம்போதா? நாலு சேரீ எடுத்தால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு.
இந்த பிங்க் கலர் சேரீலாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பார்டர் கலர்லேயே இந்த ப்ளவுஸ்லாம் சூப்பராக டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜரிபார் வந்த சேரீயும் இருக்குது. ஒரு சேரீ வேணுனாலும் தனியாக கூட எடுத்துக்கலாம். இந்த பர்பிள் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் cotton தான். சேரீயோட பாடத்தில் டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. இரநூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு டோலோ சில்க்கு, லினன் cotton சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருந்தது.
இங்கே இருக்க இந்த லினன் cotton சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது. இங்கே இருக்க cotton சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் cotton டோலோ சில்க்கு கொடுத்துருக்காங்க. டோலோ சில்க்கு பார்டர் உள்ளது இருக்குது, பார்டர் இல்லாத டோலோ சில்க் கலெக்ஷனும் இருக்குது.
முந்நூற்றி நாற்பத்தொம்போது
முந்நூற்றி நாற்பத்தொம்பது, இது முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபா.
இந்த இது என்ன காட்டனு?
ஆ, இது ருத்ரா cotton, இது பியூர் cotton.
இது என்ன கா
எங்க சேலை யூடியூப் நீங்கள் யூடியூப் பண்ணுறீங்களா?
ம்
வாய்ஸில் எப்படி கொடுப்பீங்க?
வீட்டில் போய் கொடுங்க.
லினன் cotton பிக் முனின்னு போட்டது.
என்ன cotton? முந்நூற்றி ஆ
இப்போ உங்களுக்கு நிறைய லைக் வரும்போது உங்களுக்கு மணி வருமா?
ஆ வியூஸ் போனால்
உங்கள் சாரீஸை பற்றி நிறைய பார்ப்பாங்க.
ஆ பார்ப்பாங்க, நிறைய பார்ப்பாங்க.
கண்டிப்பாக ஐஃபோன் தேவைப்படுறதுக்கு.
ஐஃபோன் தேவைப்படும், ஓரளவு குவாலிட்டி
ஆ சரி சரி. ஒரு அக்கா வருவாங்க, நிறைய எடுத்து ஒரு கழுத்துல நகை போட்டு வரும் அந்த அக்கா.
கோல்டன் லைஃப் பெஸ்ட்டு. கரெக்டா?
கொடுங்கம்மா, நம்பர் கொடுத்தாரு. எடுக்காட்டி பரவாயில்ல. சேலை எப்படி இந்த கட்டிருக்காங்க இதே மாடல் தான்.
இதுதான் முந்நூற்றி.
நல்லா முந்தாணி இருக்குது, ஜாக்கெட்லாம் நல்லா நீட்டாக இருக்கு. ஒட்டி தாரேன், ஒருவேளை வேணாம்னா கொடுத்துருங்க. ஆ, உங்களுக்கு ஒன்றும் ஃபைனல்லாம் பண்ண வேணாம், நம்ம ஒட்டி தாரேன். ஏன்னா நீங்கள் நம்ம.